வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நடிகர் சிம்பு தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிறாரு. மணிரத்னம் இயக்கத்தில் thuglife படத்தில் கமலுடன் இணைந்து நடித்த சிம்பு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 படங்களில் நடிக்க கமிட் ஆயிருக்காரு. இந்த அறிவிப்பை கடந்த 3ஆம் தேதி அவரது பிறந்த நாளில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இது அவரது 49, 50 மற்றும் 51வது படங்களாக அமையுது. இதில் பார்க்கிங் படத்தோட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் சிம்புவின் 49வது படத்தை இயக்குறாரு. சிம்புவின் 50வது படத்தை இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி டைரக்ட் செய்கிறாரு. இந்த படத்தை நடிகர் சிம்புவே சொந்தமாக தயாரிக்கிறாரு. இந்த படத்துக்காக அட்மேன் சினிஆர்ட்ஸ் அப்படிங்கிற புதிய சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை சிம்புவே ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி சிம்பு நடித்த சில படங்களை அவரது அப்பா டி ராஜேந்தரின் சிம்பு சினிஆர்ட்ஸ் தான் தயாரித்தது குறிப்பிடத்தக்கது. அதுவும் சிம்பு சினிஆர்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் இனிமேல் என்னோட படத்தை நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிம்பு இந்த முடிவு எடுத்திருக்காரு. இந்த நிலையில சிம்பு நடிக்கும் 50வது படத்துக்கு அவரது நெருங்கிய நண்பர் yuvan shankar raja இசையமைக்க இருக்கிறாரு. அதே போல ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கும் தனது 49வது படத்துக்கு இசையமைக்க நடிகர் சிம்பு தன்னோட நெருங்கிய நண்பரான இசையமைப்பாளர் Anirudh கிட்ட பேசியிருக்காரு. ஆனா அதுக்கு Anirudh என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா அப்படின்னு சொல்லி இசையமைக்க மறுத்து விட்டாராம். அப்படின்னா அஸ்வத் மாரிமுத்து இயக்கும் 51வது படத்துக்கு இசையமைத்து கொடுங்க அப்படின்னு சிம்பு Anirudh கிட்ட கேட்டிருக்காரு. அதற்கும் முடியவே முடியாது, எனக்கு நேரம் கிடையாது அப்படின்னு அதற்குமே Anirudh மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. சரிப்பா, இந்த 2 படங்கள்ல ஏதாவது ஒரு படத்துக்காவது இசையை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சிம்பு Anirudh கிட்ட கேட்டிருக்காரு. ஆனா சிம்பு ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டும் கூட Anirudh எனக்கு நேரம் இல்லை, கண்டிப்பா நோ அப்படின்னு சொல்லி சிம்புக்கு நோ கொடுத்துட்டாரு. இதனால சிம்பு ரசிகர்கள் ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க. அதே நேரத்தில் லப்பர் பந்து பட இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் நடிகர் Dhanush நடிக்கும் டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகும் ஒரு படத்துக்கு இசையமைக்க Anirudh சமீபத்தில் கமிட் ஆயிருக்காரு. Dhanush படத்துக்கு இசையமைக்க நேரம் இருக்குது, ஆனால் சிம்பு நடிக்கும் படத்துக்கு இசையமைக்க Anirudh துக்கு நேரம் இல்லையா? இதுதான் உண்மையான நட்பா என சிம்பு ரசிகர்கள் ஆவேசமாக Anirudh துக்கு எதிராக கேள்வியை கேட்டுட்டு வராங்க. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.